என்னை தத்தெடுத்த த தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு போதையில் திளைக்கும் இளைஞர்கள். இன்னொன்று இன்னொன்று இரண்டு கதாபாத்திரங்கள் உள்ளது. ராகுல் என்பவன் போதைக்கு அடிமையான ஒருவன். சஞ்சய் என்பவன் முற்றிலுமாக போதையை எதிர் எதிர்ப்பவன், போதை பழக்கம்.
மைக்கு வாங்கிக்கப்பா. கொஞ்சம் மைக்கில் சொன்னீங்கன்னா எல்லாரும் கேட்கும்.
ரெண்டு கதாபாத்திரம் இருக்கு. அதில் ராகுல்ங்கிறவன் வந்து போதைக்கு அடிமையான ஒருத்தன், சஞ்சய்ங்கிறவன் வந்து முற்றிலுமாக போதையை எதிர்ப்பவன், போதை பழக்கமே இல்லாத ஒருத்தன். சஞ்சய், என்ன டைம் வேறு இன்னும் ஆச்சு, ராகுலை வேறு காணோம், காலேஜுக்கு வேறு போகணும். சரி மாப்பிள்ள வாடா போவோம். ஏன்டா இவ்வளோ லேட்டு? காலேஜுக்கு ரொம்பவுமே டைம் ஆச்சுடா. சரி வா போகலாம். டேய் காலேஜுக்கு அப்படி தான்டா போவோம், இங்கே எங்கடா கூப்பிட்டு போகிற? வாடா வேற ஒரு இடத்துக்கு போகலாம், இன்னைக்கு காலேஜ் கட்டு, வா வா வா. டேய் இங்கே எதுக்குடா கூப்பிட்டு வந்த? என்ன இடம் இது? உட்கார்றா உட்கார்றா நான் சொல்கிறேன். டேய் என்னடா பண்ண போற சொல்கிறா. இருடா. டேய் உனக்கு சிகரெட் அடிக்கிற பழக்கமெல்லாம் இருக்காடா? எப்படா இதுலேருந்து? ஏய் பூமர் மாதிரி பேசாதடா. ஏய் எதெல்லாம் வாழ்க்கையில் அனுபவிக்கணுமோ அதெல்லாம் அனுபவிச்சிருந்தா இது கெட்டது அதை அதெல்லாம் இருக்க முடியாது. சில பேர் அவங்க சும்மா அடிப்பாங்க, அடிக்கணுமே அடிப்பாங்க. நான் என் நிம்மதிக்கு அடிக்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு இது இந்த போதை பழக்கம் தான் ஒரே வழியாடா. விட்றா விட்றா. சரி வா போகலாம். இந்நிகழ்வு தொடர்ந்து நாலு மாதங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. சரி வா போகலாம். சஞ்சய் என்பவனுக்கு தொடர் தொடர்ச்சியாக இருமல் வந்து கொண்டே இருக்கிறது.
மருத்துவமனையில் இங்கே சஞ்சயோட பேரண்ட்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா?
ஐயா நான் தாங்க ஐயா. ஐயா என் பையனுக்கு என்ன என்ன ஆச்சு? ரொம்ப நேரமாக இரும்பிட்டே இருந்தாயா. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலையா.
உங்கள் பையனுக்கு வந்து சிஓபிடிங்கிற ஒரு நோய் வந்திருக்கு. இது வந்து நெடுங்கல் சுவாச அடைப்பு நோய். இது வந்து வாகன புகை இல்லைன்னா அந்த சிகரெட் புகையை வந்து அதிகமாக ஸ்மெல் பண்ணுறதுனால வரும்.
ஐயா என் பையனுக்கு அந்த மாதிரி பழக்கம் எதுவும் இல்லையா. நான் அப்படி தான் ஐயா வளர்த்திருக்கேன்.
இல்லை இல்லை, நான் அது சொல்லலை, நான் பழக்கம் இருக்குன்னு சொல்லலை. இந்த மாதிரி மற்றவங்க அடிக்கும்போது பக்கத்துல இருந்து இந்த சுவாசத்தை உள்ளே உள்ளேற்றதுனால இந்த நோய் தான் அதிகமாக வரும். இதுக்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல. உங்கள் பையனை என்னால் காப்பாற்ற முடியுமா தெரியாது. நான் எங்கள் சைடு இருக்கிற உழைப்பு போடுறோம், நீங்கள் உங்கள் கடவுளுக்கு விட்டுக்கோங்க.
இதையெல்லாம் ஒட்டு கேட்ட ராகுல் அவன் அப்பவும் வேணான்னா, ஆனா நான் தான் அவனை கூப்பிட்டு போனேன். நல்ல விஷயத்துக்கு கூட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயத்துக்கு கூட்டு போய் என் நண்பனை நானே கொன்னுட்டேன். என் நண்பனை நானே கொன்னுட்டேன். இதனால தான் எல்லாம், இதனால தான் என் நண்பன் உயிர் பறி போயிடுச்சு.
அதாவது போதையை பிடிக்கிறதுனால மட்டும் இல்லை, போதையை வந்து நுகர்றதுனாலையும் பல பிரச்சனைகள் வருது. அதனால் போதையை தவிர் புகையை பிடிப்பதை தவிர்ப்போம். அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.